இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள் இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல முன்னோர்களின் ஆசிகளை முழுவதுமாக பெற மகாலய அமாவாசை என்று மறக்காமல் செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இந்த பதிவில் தெரிந்து கொள்ள போகின்ற மக்களே அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் யாரெல்லாம் பண்ணுங்க லைக் பண்ணுங்க பதிவுக்குள்ள போயிடலாம் இந்த சமயத்தில் மகாலய அமாவாசை மிகவும் முக்கியமான ஒன்றாகும் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு

வைத்து முறையாக தர்ப்பணம் சிராத்தம் செய்ய முடியவில்லை என்றாலும் வீட்டில் எளிய முறையில் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும் இது நம்முடைய கடந்த கால கருமாக்களின் சுமைகளில் இருந்து விடுபடுவதுடன் நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாட்களுக்கு அமைதியை தரும் நம்முடைய மூன்று பெயர்களை சொல்லி அவர்களை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு காசி மற்றும் கயா தளங்களை மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும் அடுத்ததாக பிண்டதானம் தர்ப்பணம் கொடுப்பதில் மிக முக்கியமானது பிண்டதானம் மூன்று தலைமுறை முன்னோர்கள் அல்லது இருபத்தி ஓரு தலைமுறை முன்னோர்களை நினைத்து அந்த எண்ணிக்கையில் கருப்பு எல் நெய் தேன் ஆகியவற்றை சாதத்துடன் கலந்து உருண்டையாக பிண்டம் பிடித்து வைத்து அதை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து பிறகு அதை நீர் நிலைகளில் எடுத்து சென்று கரைக்க வேண்டும் மகாலய அமாவாசை அன்று அளிக்கப்படும் இந்த பிண்டதானம் நமக்கு இருக்கும் துன்பங்கள் வளர்ச்சியில் இருக்கும் தடை ஆகியவற்றை நீக்கிவிடும் முறையாக மந்திரங்கள் சொல்லி பிண்டதானம் அளிப்பது மிகவும் சிறப்பானது மூன்றாவதாக தானங்கள் உணவுப் பொருட்கள் அல்லது தேவையான பொருட்களை ஏழைகள் வயதானவர்கள் ஆகியோருக்கு தானமாக அளிப்பது மகாலய அமாவாசையில் தவறாமல் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் விஷயமாகும் ஆடைகள் பணம் போன்றவற்றை தானமாக அளிப்பதும் சிறப்பு இது முன்னோர்களின் நம்முடைய குடும்பத்திற்கு முழுமதாக பெற்றுத்தரும் நினைத்து அவர்களின் ஆத்மாக்களை நினைத்து இந்த தானத்தை செய்யும் போது அவர்கள் ஆசி வழங்குவார்கள் காகங்கள் மற்றும் பசுக்களுக்கு உணவு அளிப்பதும் மிகவும் சிறப்பான புண்ணிய பலன்களை தரும் நான்காவதாக தீபம் ஏற்றுவது மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களின் படத்திற்கு பூ அல்லது மாலை அணிவித்து அவர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் அகல் நோக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் கூட்டு தீபம் ஏற்ற வேண்டும் இது முன்னோர்களின் மீதான மரியாதை மற்றும் அன்பை வெளிப்படுத்தும் சிறந்த முறையாகும் மண் அகலில் ஏற்படும் தீபமானது நம்பிக்கை ஆத்மாக்களுடனான தொடர்பை குறிப்பதாகும் முன்னோர்களின் படத்திற்கு முன் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்து மனதார அவர்களை நினைத்து நாம் தெரியாமல் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பதுடன் அவர்களின் ஆசிகளை அருளும்படி கேட்க வேண்டும் இறுதியாக மந்திர சபம் மகாலய அமாவாசை அன்று பித்தர்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம் அதை தெரியாதவர்கள் ஓம் நமோ भगवती वासुदेवाय என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம் அல்லது கருட புராணம் விஷ்ணு சகசிரநாமம் போன்ற புனித நூல்களை படித்து இறைவனின் அருளை பெற முயற்சி செய்யலாம் நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியையும் நமக்கு துன்பங்களில் இருந்து விடுதலையும் தந்து காக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும் மகாலய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்களுக்காக செய்யப்படும் பிரார்த்தனையும் முன்னோர்களை நினைத்து செய்யப்படும் வழிபாடுகளும் அவர்களுடைய ஆத்மாக்களுடன் நமக்கு இருக்கும் தொடர்பை வலுப்படுத்தும் இதனால் அவர்களின் மனம் மகிழும் என்று கூறி இந்த சிறப்பான நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க்கையில் वाला